Hi viewers, welcome to Scary Minutes. ஒரு கிராமத்துக்கு அப்பால் மரங்களாலே சூழப்பட்ட ஒரு பெரிய வீடு இருந்தது. அந்த வீடு 10 ஆண்டுகளாக பூட்டியே இருந்தது. அந்த வீட்டுக்குள் போனவர்கள் திரும்பியே வர மாட்டாங்கன்னு அந்த கிராமத்திலேயே ஒரு பேச்சு. ஒரு நாள் நாலு நண்பர்கள் அந்த வீட்டுக்குள்ளே போய் ராத்திரி கழிக்க வேணும்னு சவாலாக முடிவு பண்ணாங்க. சிரிச்சுக்கிட்டே கையில் ஒளி விளக்கும் ஃபோனும் எடுத்துக்கிட்டு கதவை தட்டினார்கள். திடீர்னு சத்தம் போட்டு கதவு தானாகவே திறந்தது. அவர்களுக்கு பக்கத்தில் காற்று வீசுகிற சத்தம் கேட்டது. சுவரிலிருந்து பழைய ஃபோட்டோக்கள் அவர்களை பார்த்து கொண்டே இருப்பது போல் தோன்றியது. ஒரு மூலையிலிருந்து பிளாஸ்டிக் பொம்மையின் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரிப்பு அவர்களுக்குள் கலக்கத்தை ஏற்படுத்தியது. டக் டக் என்று யாரோ நடக்கிற சத்தம் கேட்டது. திடீரென்று ஒருவன் காணாமலே போய்விட்டான். அவர்களில் ஒருவன். கார்த்திக், கார்த்திக் என்று கத்தினாலும் எந்த சத்தமும் இல்லை. ஒளிவிளக்கே எங்கேயும் கண்ணில் காண முடியவில்லை. சுவரின் மூலையிலே ஒரு நிழல் மட்டும் நகர்ந்து போகிறது. அவர்கள் ஹாலுக்குள் போனார்கள். அங்கிருந்து ஒரு பெரிய கண்ணாடிக்குள்ளே ஒரு பெண் தோன்றினாள். நீண்ட முடி, வெண்மையான முகம், கண்கள் கருப்பாக புன்னகையோடு அவர்களை நேராக பார்த்தாள். அந்த நேரம் சீதாவின் ஃபோன் ரிங் அடித்தது. திரையில் எண் எதுவுமே இல்லை. நடுங்கிக் கொண்டே அவள் ஹலோன்னு சொன்னாள். அங்கிருந்து ஒரு குரல்.
நீ தப்பிச்சாலும் பரவாயில்லை, ஆனா நான் மீண்டும் உனக்காக வருவேன். அனிதா தானே நீ?
பின்னர் ஒரு பெரிய சிரிப்பு. ஹா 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 ஹா. டக்குன்னு ஃபோன் கட் ஆகியது. வீடு முழுக்க இருள் மூழ்கிவிட்டது. அதன் பின் திரையில் எழுத்து மட்டுமே இருந்தது. இந்த வீட்டுக்குள்ள வந்தவர்கள் இன்று வரை திரும்பி வரவே இல்லை. மெதுவாக ஒரு நிழல் அங்கிருந்து நகர்ந்து போனது. திரை முழுக்க கருப்பு. வீடே இடிவது போல பயத்தில் அலறினார்கள் அனைவரும். நன்றி.